அதே நேரத்தில் காணி உரிமை என்பது ஒரு சும்மா இந்த ஒரு பத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு வெத்து காகிதம் கிடையாது. இந்தாங்க இது உங்களுக்குன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு. ஒரு பிரதி அமைச்சர் அவர்களும் சரி, எதிர்கட்சியில் உள்ள ஒரு முன்னாள் அமைச்சர் அவர்களும் சரி, ரெண்டு பேருமே ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி அது மூலியமா நிறைய தகவல்கள் சொல்லியிருந்தாங்க. முதலாவது விஷயம், முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்ன கருத்துக்கு எனக்கு சில வேறுபாடுகள் இருக்கு. குறிப்பாக முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, மறைந்த தலைவர்கள் ஆகிய சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயாவும் சந்திரசேகர் அண்ணனும் இது வரைக்கும் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கினதே கிடையாதுன்னு. அது ஒரு தவறான விஷயம். மொத்தமாக கட்டப்பட்ட அவங்க காலப்பகுதிக்குள்ளார கட்டப்பட்ட நான் நினைக்கிறேன் சுமார் 30,000 வீடுகளுக்கு 15,000 காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுச்சு. ஆனால் இது வந்து நீ செஞ்சியா நான் செஞ்சியா அது சம்பந்தமான போட்டியாக இதை நான் பார்க்க விரும்பல. இந்த காகிதம் தான், இதை தான் நான் பாராளுமன்றத்திலையும் சமர்ப்பித்தேன். இந்த காகிதத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து நீங்க தான் இந்த வீட்டுக்கு தெரிவு செய்யப்பட்ட பயனாளி என்கிற ஒரு ஆதாரம். ஆனால் அதுவும் சப்ஜெக்ட் டு கண்டிஷன்ஸ். இந்த மாதிரி காகிதங்கள் வழமையாகவே வீடு திட்டம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்தியா வீடு திட்டத்துக்கு மட்டும் கிடையாது, இலங்கை மூலியமா நடக்கிற வீடு திட்டத்துக்கு கூட, இலங்கை அரசு மூலியமா நடக்கிற வீடு திட்டத்துக்கு கூட இந்த காகிதங்கள் தபால் மூலியமா மக்கள் கிட்ட போய் சேரும். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நாங்கள் அழைப்புதல் விட்டு அவர் கொட்டகலைக்கு வந்து கட்டி முடிச்ச 1000 வீடுகளை தான் நாங்கள் ஒப்படைச்சோமே தவிர இந்த மாதிரி காகிதத்தை நாங்கள் ஒப்படைக்கல. இதில் வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கணும், அரசியல் பண்றது என்னோட நோக்கம் கிடையாது. ஆனால் பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பும் போது சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க. ஒருவேளை அவங்க சபைக்குள்ளார இல்லைன்னா சரி, நம்ம ஏற்றுக்க முடியும். சபைக்குள்ளார உட்காந்துக்கிட்டு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாம எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்கும்போது நீங்க வந்து பதறீங்க, ஏன் பதறீங்க அப்படியெல்லாம் கேட்டா, ஏன்னா இன்னைக்கு வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதினா எதிர்கட்சியெல்லாம் அமர்ந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு பலமான எதிர்கட்சி இருந்தால் தான் அரசாங்கம் உங்களோட வேலையை செய்யும். ஆனால் அதுக்கு வந்து அமைச்சர் அவர்கள் வந்து சரியான பதிலை சொல்லாம, நான் பார்த்தேன் நேற்று நடந்த ஊடக சந்திப்புல பிரதி அமைச்சர் அவர்கள் ஒரே ஒரு காணி உறுதி பத்திரத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டு காணி உறுதி பத்திரங்கள் நாங்கள் வழங்கி இருக்கோம் அப்படின்னு கூச்சலிட்டு இருக்காரு. ஆனால் அதில் உண்மையான விஷயம், நான் என் ட்விட்டர் பக்கத்துலையும் போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நான் தெளிவாக சொன்னேன், 237 காணி உறுதி பத்திரங்கள் வழங்க போறீங்கன்னு. அப்படி இருந்தால் நீங்கள் அந்த 200 சொச்ச குடும்பங்களை கூப்பிட்டு வழங்கியிருக்கலாமே. எதுக்காண்டி நீங்கள் 2000 குடும்பங்களை கூப்பிட்டீங்க? ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் அவர் மேலே எந்த விதமான தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு நாட்டில் இருக்க சூழலை பொறுத்த வரைக்கும் சரி, அரசியல் உணர்வுகளை பொறுத்த வரைக்கும் சரி, ஜனாதிபதி மீது நிறைய பெரும் பெரும் மதிப்பு இருக்கு, ஒரு ஆதரவு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அதே மதிப்பு அதே ஆதரவு அவரை பிரதித்துவப்படுத்துகிற அந்த அரசாங்கமும் அது கிட்ட இருக்க அமைச்சர்கள் கிட்ட இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு தான் நானும் சொல்லுவேன், மக்களும் சொல்லுவாங்க. தெளிவாக அதுலேயே எழுதியிருக்கு, 1500க்கு மேலான காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுச்சு.
உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், வீடு திட்டமாக இருக்கட்டும் இல்லாட்டி காணி உறுதி பத்திரங்களாக இருக்கட்டும், முடிஞ்ச அளவு நாங்கள் வந்து அதுக்கு சம்பந்தமான எந்த விதமான திறப்பு விழாவோ அடிக்கல் நாற்று விழாவோ தவிர்த்துக்கிட்டு தான் நாங்கள் வந்து நிர்வாகம் செஞ்சோம். நான் இந்த இடத்துல இருந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸின் பொதுச் செயலாளராக பொறுப்பாகவே நான் சொல்கிறேன், எங்களுக்கு இவ்வளோ காலம் நாங்கள் சம்பள உயர்வை பெற்றெடுக்கும் போது அப்போ இருந்த எதிரணியில் இருந்த சில மலையக பிரதிகள் வந்து தொந்தரவு கொடுத்தாங்க, தடங்களாக இருந்தாங்க, எந்த விதமான ஒத்துழைப்பும் கொடுக்கல. இப்போ கூட்டப்பந்தம் முடிஞ்ச போன காலப்பகுதியில் கூட நாங்கள் வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கும் நான் ஜனாதிபதி அவர்களுக்கும் தெளிவாகவே சொல்கிறேன், நாங்கள் வந்து முழுமையான ஆதரவு கொடுப்போம். ஆனால் அதே நேரத்தில் சில கேள்விகள் இருக்குது. முதலாவது கேள்வி, அன்னைக்கு நாங்கள் 1700 ரூபா அடிப்படை சம்பளம்னு சொல்லும்போது சம்பள நிர்ணய சபையில் அதுக்கு எதிராக வாக்களிச்சு 2138 ரூபா தான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கைக்கான செலவுன்னு சொல்லி நீங்கள் அந்த நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பீங்கன்னு சொன்னீங்க. இது சம்பள நிர்ணய சபைக்கு வெளியே சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னும் அந்த 2138 ரூபா அடிப்படை சம்பளம் தருணத்திலே இருக்கீங்களா, இல்லாட்டி 1700 ரூபா நியாயமான சம்பளம்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவு ஜனாதிபதி அவர்கள் வந்து ஆரம்பத்தில் அடிப்படை சம்பளம்னு சொன்னார், இப்போ வந்து இல்லை இந்த ப்ரொடக்டிவிட்டி இன்சென்டிவ் எல்லாம் இருக்கிற சம்பளம்னு சொன்னார். எனக்கு ஞாபகம் இருக்கு, மே தினம் அன்னைக்கு நாங்கள் அதை அறிவிக்கும் போது இதே ஜனாதிபதி அவர்கள் தான் தலவாக்கலைக்கு வந்து ஏமாற்றம்னு சொன்னார். அது வந்து கட்டாயம் தேவை. ஆனால் அடிப்படை சம்பளத்தில் எந்த விதமான அதிகரிப்புமே இல்லாமல் முழுமையாக இன்சென்டிவ் முறையில் 1700 ரூபா சம்பளம் வழங்குறது ஒரு மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதே நேரத்தில் இன்னைக்கு நம்ம வந்து இல்லை, நான் வந்து உங்களுக்கு 30 கிலோ எடுத்தால் நான் எக்ஸ்ட்ரா 200 ரூபா கொடுக்குறேன், வேணா 25 நாளில் நீங்கள் 20 நாள் வந்தால் எக்ஸ்ட்ரா 100 ரூபா கொடுக்குறேன். முத வேலை கம்பெனிக்காரன் வந்து 25 நாள் வேலை கொடுக்குறானான்னு பார்த்தாகணுமே. இன்னைக்கு இருக்க அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு விழிப்புணர்வு பத்தாது. அவங்க நினைக்கிறாங்க மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் அனைவருமே தோட்ட தொழிலாளர்கள்னு. ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சாகணும், மலையகத்தை பொறுத்த வரைக்கும் 10% குறைவான மக்கள் தான் தோட்ட தொழிலில் ஈடுபடுறாங்க. பாக்கி 90% இன்ஃபார்மல் செக்டர்ல இருக்காங்க. ஏன்னா இங்க இருக்கிற பசங்க வந்து என்ன பெட்டால வேலை செய்கிறாங்க, இங்கே வேலை செய்கிறாங்க, அங்கே வேலை செய்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு வருஷத்துல அதை தீர்க்கிறதுக்காண்டி என்ன தீர்வுகள் எடுக்கப்படும்? சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மாற்றமும் வரல. காணி உறுதி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க காணி உறுதி பத்திரம் வழங்கல, கட்டின வீட்டுக்கு வீட்டுரிமை பத்திரம் தான் வழங்கிட்டு இருக்காங்க. காணி உறுதி என்பது ஒரு உரிமை, ஒரு சமூகம் சார்ந்த தீர்வு. வீட்டுரிமை என்பது அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை, அது அவங்களோட பொறுப்பு. ஏன்னா கொடி கட்டி மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு முடிவெடுத்தாங்க. சரி, அரசாங்க சேவை, அரசு சேவைகள் வந்து மக்களுக்கு சுலபமாக கிடைக்கிறதுக்கு நீங்க எதுக்கு நார்வுட் ஏஜி ஆஃபீஸை மாத்தணும்னு முடிவெடுத்தீங்க? நீங்க எதுக்கு நெவிடாவை மூடணும்னு முடிவெடுத்தீங்க? சொல்றது ஒண்ணு, செய்யறது இன்னொன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிரதி அமைச்சரை பொறுத்த வரைக்கும், பிரதி அமைச்சர் என் கண் பார்வையில நான் வந்து அவர் மதிக்கிறேன், மலையகத்தோட பிரதி. கட்டாயம் அவர் இந்த மாதிரி விடயங்கள் சம்பந்தமாக பேசிதான் ஆகணும். அவரால் பேச முடியலன்னா ஒரு பல் இல்லாத புலின்னு தான் அர்த்தம். பெரும்பான்மை இனத்தை சார்ந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்மளுக்கு காணி உரிமை வழங்கணும்னு இஷ்டம் இல்லை. குறிப்பாக அவங்களோட பிரதிகள், அவங்களோட பாராளுமன்றத்துக்குள்ளார இருக்க தலைவர்கள், அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு பொதுவான சண்டை, ஒரு பொதுவான போராட்டம். இதில் வந்து பிரதீபன் அவர்கள் வந்து வேற கட்சியில் இருக்காரு, திகாம்பரம் அவர்கள் வேற கட்சியில் இருக்காரு, அந்த பேச்சுக்கு இங்கே இடம் இல்லை. நான் நம்புறேன், காணி உரிமையை கொடுத்தா தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அது தோட்ட தொழிலில் ஈடுபடாத நபர்கள் அவங்களாலையும் வீடு சுயமாக கட்டிக்க முடியும்னு நான் முழுமையாக நம்புறேன். அரசாங்கம் பாரம் எடுத்து ஒரு வருஷம், நாங்கள் 1300 வீடு தொடங்கிட்டோம். ஏன் ஒரு வருஷம் ஆகி ஒரு வீடு கூட முடியல? வீடு கட்டுறதுக்கு வழமையாக 3லேருந்து 4 மாதம் போகும். மலையகத்தில் 6லேருந்து 7 மாதம் போகும். மழை காலம் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்தால் நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். ஆனால் இவங்க அரசாங்கத்தை எப்போ பாரம் எடுத்தாங்கன்னு அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு அது ஒரு மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இந்த வாக்களிச்சு ஒரு நிர்வாகி அந்தஸ்து கொடுத்து ஒரு தலைமைத்துவத்தில் நம்மளை உட்கார வச்சிருக்காங்க. நம்ம வந்து எது நம்மளுக்கு வாக்குகள் சேர்க்கும், எது ஃபேஸ்புக்கில் பார்க்க பல பலன்னு இருக்கும், அது சம்மந்தப்பட்டு அரசியல் செய்கிறதா நினச்சா அது வந்து மக்களை நம்ம காவு கொடுக்குற மாதிரி போயிடும். அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு மூலியமா நிதி ஒதுக்கீடு கிடைக்கும். இல்லை இது தப்பு அது தப்பு, இவங்க நிகழ்வு வச்சிருக்காங்க ஒரு அரசியல் நோக்கத்தை வச்சு, அது அவங்க இஷ்டம். ஆனால் நான் உங்கள்கிட்ட அடிச்சு சொல்றேன், 2000 குடும்பங்களுக்கு இந்த காகிதம் கிடைச்சிருக்கு. 237 குடும்பங்களுக்கு காணி உறுதி பத்திரங்கள் கிடைக்க இருந்துச்சு, 10 குடும்பத்துக்கு தான் போய் கிடைச்சிருக்கு. வீடு ஒரு குடும்பத்துக்கு கூட இது வரைக்கும் வரல. அதே மாதிரி நான் உங்கள்ட்ட இன்னொரு கேள்வி கேட்குறேன். நீங்க சொல்றீங்க, இல்லை அவர் சொல்லியிருக்காரு, ஒரு பிரதி அமைச்சரோ அரசாங்க தரப்பினர்கள் சொல்லியிருக்காங்க, இல்லை நாங்கள் இதை கட்டி முடிச்சுட்டு தான் நாங்கள் இதை வந்து பண்ண முடியும்னு. சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அப்புறம் எதுக்கு அன்னைக்கு ஒரு ஊடக சந்திப்பை வச்சு சொன்னீங்க, இல்லை நாங்கள் வந்து கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் லைன் அறைகளை பராமரிக்க போகிறோம், புதுப்பிக்க போகிறோம், மன்னிக்கணும், புதுப்பிக்க போகிறோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தலை ஒரு பக்கம் இருக்கு, கால் ஒரு பக்கம் இருக்கு, கை இன்னொரு பக்கம் இருக்கு. இவங்க யார், இவங்களுக்கும் அவங்க கட்சி தலைமைத்துவத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, எந்த விதமான உறவும் கிடையாது. இவங்க வந்து அரசியல் செய்யறதுக்காண்டி இந்த மாதிரி தவறான விஷயங்களை காமிச்சு இதான் உண்மைன்னு காமிக்க பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்றேன், மலையக மக்கள் சம்பந்தமா ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்க தயார், ஆதரவு வழங்கிட்டு தான் இருக்கோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் அனுபவிக்கிற அந்த பலம், அந்த அந்த நம்பிக்கை அவர் பிரதித்துவப்படுத்துகிற அமைச்சர்கள் கிட்ட கிடையாதுன்னு நான் சொல்ல விரும்புறேன். அவர் முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இல்லை இவங்க தானே ஆளுங்கட்சியோட கூட்டணி போட்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் எல்லாம் பிடிச்சிருக்காங்க. கௌரவ முன்னாள் அமைச்சர் அவர்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டிய விஷயம், நானும் விமர்சிக்க வேணாம்னு பார்க்குறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விமர்சன அரசியல் இதோட போதும். ஒன்று, ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து வேலை செய்யணும். இவர் வந்து பழக்க தோஷத்தில் எங்களை திட்டிகிட்டே இருந்தால் அதுக்கப்புறம் அவருக்கு தான் பாதகமாக போய் முடியும். ஏன்னா நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும், ஒரு 30 வயசு பையன் எந்த விதமான அனுபவமே இல்லாமல் வந்து சபைகளை பிடிச்சி ஆளுங்கட்சியோட ராஜதந்திரமாக இயங்கி செயல்பட்டிருக்கேன். இவ்வளோ வருஷம் அரசியல் இருந்த ஜாம்பவான்கள் ஒரு சபை கூட பிடிக்க முடியல. நான் வந்து நிறைய அரசியல் விமர்சனத்தை சம்பாரிச்சது என் அரசியல் வாழ்க்கையில இந்த வீடு திட்டம் தாமதமான நாள் தான். அதுக்கு முக்கியமான காரணம் ஏன்னா நான் வந்து எப்பவுமே யோசிச்ச விஷயம், ஒரு விஷயத்தை செஞ்சால் முழுமையாக செய்யணும், அரைகுறையாக செய்யக்கூடாதுன்னு. 2 வருஷம் தாமதமாக இருந்து கூட அந்த 9 லட்ச ரூபாயில இருந்த மதிப்பீடை நாங்கள் 28 லட்ச ரூபாய்க்கு மாற்றணும். ஆனால் அதை விட முக்கியம், தோட்டத்தில் தொழிலாளர்களாக இருந்தால் மட்டும் வீடு கிடையாது. அந்த தோட்டத்தில் நீங்கள் பிறந்து ஒரு ஆசிரியரோ இல்லாட்டி ஒரு கலைஞரோ இல்லாட்டி ஒரு துறையில் ஒரு மிக சிறந்தவராக இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு வந்து அந்த வீடு திட்டத்தில் பங்கு உண்டு. இன்னைக்கு நீங்கள் 1700 ரூபான்னு சொல்கிறீங்க, அன்றைக்கி நாங்கள் 1700 ரூபான்னு சொல்லும்போது நாங்கள் கெட்டவங்களானோம். நாளைக்கு வந்து இப்போ ஒரு சின்ன உதாரணம், நாளைக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம் இல்லை இல்லை எங்களால் ஏற்றுக்க முடியாது, எங்களுக்கு அடிப்படை 2000 தான் வேணும்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இவ்வளோ காலம் இதை தான் ஜனாதிபதியும் அவர் கட்சியும் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து 1000 ரூபா சம்பளம் சொன்னால் எங்களுக்கு 1200 வேணும், 1200 ரூபா சம்பளம் சொன்னால் எங்களுக்கு 1500 வேணும். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க தானே மின்சார அமைச்சியில் பக்கத்து பில்டிங்ல என்னாச்சுன்னு, அவங்களுக்கு எதிராக கேள்வி கேட்ட யூனியன் மெம்பரே அப்படியே என்ன இது அரிசி மூட்டையை தூக்குற மாதிரி தூக்கிட்டு வெளியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதான் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அதில் இருக்க பிரதிகள் எல்லாம் அவங்களோட பிரதி. தோழர் அரசாங்கம் வரும் பொழுது நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை கிழித்து எறிவோன்னு, அந்த கிழிச்சு எங்கே எரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா நான் போய் அந்த பிட்டெல்லாம் பொறுக்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா அவங்க நினைச்சாங்கன்னா இந்த கெசட்டை அவங்களால ரிவோக் பண்ண முடியும். ஏங்க நாங்கள் வந்து இந்த சம்பளம் கெசட்டை ரிவோக் பண்ணல, கெசட்டை நாங்கள் வெளியிட்டோம், மக்களுக்கு சம்பள அதிகரிப்பு கிடைக்குதுன்னு. அந்த கெசட்டை போட்டோன்னே என்னாச்சு, பெருந்தோட்ட நிறுவனங்கள் கேஸுக்கு போனாங்க. கேஸுக்கு போனோன்னா அந்த முழு சம்பள பிரச்சனையே ஒரு சிக்கலுக்குள்ளார மாட்டிக்கிச்சு. நாங்கள் உடனே என்ன பண்ணோம், ஜனாதிபதி அவர்களோட பலத்தை பாவிச்சு அதிகாரத்தை பாவிச்சு அந்த வெளியிட்ட கெசட், வெளியிட்ட வர்த்தமானியை நாங்கள் வாபஸ் எடுத்தோம். வாபஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் 1350 ரூபா அடிப்படை சம்பளத்துக்கு கெசட்டை போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு ஆலோசனை கொடுக்குறேன் தானே, நான் இது ஆரம்பத்துல இருந்து தானே சொல்லிட்டு இருக்கேன். 1350 ரூபா அடிப்படை சம்பள வர்த்தமானியை வாபஸ் எடுக்கட்டும். ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதானே அதை விட தாண்டி எடுத்து கொடுக்க முடியும்னு. வாபஸ் எடுத்துட்டா எந்த வித நிபந்தனையுமே கிடையாது. நான் ஜனாதிபதி கிட்ட பாராளுமன்றத்தில் சொன்னது தான் நான் இங்கேயும் சொல்றேன். 10 ரூபா அடிப்படை சம்பளத்துல முடிஞ்சா அதிகரிச்சு கொடுங்க. ஏன்னா இவங்க அவரோட பிரதிகள் பண்றது ஏமாத்து வேலைன்னு எனக்கு தெரியும். ஆனா இன்னும் மக்கள் கிட்ட அது போய் சேர மாட்டேங்குது.
மக்களுக்கு தெரிஞ்சாகணும். தொழிற்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஒரு சரியான முறையில் நாங்கள் நடத்தியிருக்கோம். எங்களோட கணக்கு வழக்கு நாங்கள் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்கோம். சந்தா பணம்னு சில பேர் சொல்றாங்க தானே, எங்க கணக்கு வழக்கு பாராளுமன்றத்தில் நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம். வேற யார் சமர்ப்பிச்சிருக்காங்க? வந்து சந்தா வாங்கும் போது தொழிலாளர்களோட பிரச்சனை கருதி தான் நாங்கள் சந்தா வாங்குறோம். எங்களுக்கு 44 ஆஃபீஸ் இருக்கு. இருக்கிற ஆஃபீஸ் எல்லாத்துலேயும் ஸ்டாஃப் இருக்காங்க. எங்களோட லாயர்ஸ் எல்லா கேஸையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முழுமையான கணக்கு வழக்கு பாராளுமன்றத்தில் நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். ஆனா இன்னைக்கு இருக்க ஆளுங்கட்சி தரப்பினர் அவங்களால போய் முகம் கொடுக்க முடியாதனால தோட்டம் தோட்டமா போய் நீங்க வந்து ஆளுக்கு 100 ரூபா சந்தா எங்களுக்கு கட்டுங்க, உங்களுக்கு ரோடு வீடு அதெல்லாம் வரும். அதுக்கு பேர் சந்தா கிடையாது, அதுக்கு பேர் லஞ்சம். மக்களுக்கு போது சரி, ஆனா போறது சரியான முறையில போயாகணும். இல்ல அது வந்து எப்படி போனாலும் என்ன, யார் கொடுத்தாலும் என்ன, அது உங்களோட ஆளுங்களுக்கு தானே போகுதுன்னு. அது என்னோட ஆளுங்கன்னு சொல்ல முடியாது. என்னோட ஆளுங்க, அவரோட ஆளுங்க, நம்மளோட ஆளுங்க. ஏன் நம்ம எல்லாமே இலங்கையர்கள். நம்ம எல்லாமே இந்த பேப்பர்ல இலங்கையர்னு சொல்றோமே தவிர செயல்பாட்டுல எல்லாமே தனித்தனியாக தான் இயங்கிட்டு இருக்காங்க. இந்த நாடை பொறுத்த வரைக்கும் அனைத்து இனமும் கஷ்டப்பட்ட நாடுனா இலங்கை தான். அது வந்து சிங்கள மக்களாக இருக்கலாம், தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், மலையக தமிழர்களாக இருக்கலாம், கேத்தோலிக்க மக்களாக இருக்கலாம். எல்லாருமே கஷ்டத்தை கடந்து நிறைய அனுபவிச்சு தான் இந்த இடத்துக்கு. நாங்கள் வந்து மலையக மக்களுக்கு இலவசமாக வீடு கேட்குறோன்னா அதை நாங்கள் அனுதாபம் தேடி பிச்சையாக கேட்கல, அங்கீகாரம் தேடி உரிமையாக தான் கேட்டுட்டு இருக்கோம். 1948லேருந்து 77 வரைக்கும் நம்மளுக்கு பிரஜா உரிமை தெரிய இல்லை. இன்னைக்கு நம்மளுக்கு எதிராக இயங்குற சில நபர்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் இதை வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு வருஷத்துல நான் அமைச்சரவையிலேருந்து கொண்டு வந்ததை ஏன் இந்த அரசாங்கம் ஒரு வருஷமா பண்ண முடியாம இருக்காங்க? வீடு கொடுக்கறது தப்பு இல்லை, நான் அதான் தயவு செய்து தப்பா புரிஞ்சுக்காதீங்க. வீடு கொடுத்தா சந்தோஷம் தான். ஆனால் இந்த வீடு வந்து எங்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்கல, நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் கிடைக்குது. ஆனால் இந்த கஷ்டங்களுக்கு காரணம் இளைஞர்கள் தயவு செய்து இதை புரிஞ்சுக்கணும். இந்த கஷ்டங்களுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகளோ தொழிற்சங்கவாதிகளோ அதெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் திகாம்பரம் அவர்கள் என்னோட ஒரு சகோதரர்னா பிரதீபன் அவர்கள் எனக்கு இன்னொரு சகோதரர். நான் அதை அப்படிதான் பார்க்குறேன். ஆனால் இதுக்கு உண்மையான காரணம் இளைஞர்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். பெருந்தோட்ட நிறுவனங்கள் இருக்கிற 22 பெருந்தோட்ட நிறுவனங்கள் அரசு பெருந்தோட்ட நிறுவனத்தை சேர்த்து தான். ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அந்த காணியை அவங்க கைக்குள்ளார வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு பாத்ரூம் கூட கட்ட முடியாத நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்திருக்கு. அதே நேரத்துல காணி உரிமை என்பது ஒரு சும்மா ஒரு இந்த ஒரு பத்திரத்துல இந்த மாதிரி ஒரு வெத்து காகிதம் கிடையாது, இந்தாங்க இது உங்களுக்குன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு. ஆனா நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் இந்த சமூகத்துக்கு தீமையை தான் சிந்திப்பான். அப்படி இருக்கும்போது நானும் நல்லா இருக்கணும், என் பக்கத்து வீட்டும் நல்லா இருக்கணும், என் ஊரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆள் தான் காணி உரிமையை தேடி போவாங்க.